அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி எடுத்திருக்கிற வண்டி என்ன வண்டி பார்த்தீங்கன்னா, ஏகப்பட்ட முக மாற்றங்களுடன் முக பொலிவெல்லாம் பண்ணி நிறையா பியூட்டி பார்லர் சொல்லாமாம்மா?
ம்.
ஆமாம், லேடிஸ் போகிற மாதிரி பியூட்டி பார்லர்லாம் போய் மேக்கப் கீக்கப்பெல்லாம் மேக்கப்பு சரி சென்ஸு பியூட்டி பார்லர் போகிறாங்க.
இப்போ வந்து லேடிஸ் தான் பியூட்டி
சரி, லேடிஸ் தான் நிறைய போகிறாங்க. மேக்கப் கீக்கப்பெல்லாம் போட்டு நிறைய ஆல்டர் பண்ணி ஒரு பேஸ் லிஃப்ட் ஆகி வந்த வண்டி வந்து நம்மகிட்ட வந்திருக்குது. என்ன வண்டி அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? வாங்க பார்ப்போம். என்ன வண்டி அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, the one and only டாட்டாவில் டிகோர். இந்த டிகோர் மட்டுமா வந்திருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க, டியாகோவும் வந்திருக்குது. அதை நீங்கள் வந்து அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இல்லைன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் டியாகோ டிகோ ஏதோ மாறி வரும் பாருங்கள். இப்போ இந்த டிகோரில் என்னென்ன மாற்றங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக பிளாட்ஃபார்மில் எந்த வித மாற்றம் கிடையாது. அதே சேம் X1 பிளாட்ஃபார்மில் தான் பண்ணியிருக்காங்க. பட் வந்து XE அப்படின்னு சொல்லி ஒரு பேசிக் வேரியண்ட் ஒன்று வந்துட்டு இருந்தது. அந்த வண்டி இப்போ வந்து வர்றதில்லைங்க. XM இருந்தால் ஸ்டார்ட் ஆகுது. நான் உங்களுக்கு கடைசியாக வீடியோவோட கடைசியில் நான் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலாக நான் வந்து போடுறேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எனக்கு பேசிக் மாடல் 5,99,000 ரூபாய்க்கு தொடங்குது. 5,99,000 ரூபாய்க்கு பேசிக் மாடல். இப்போ நம்மகிட்ட இருக்கிறது
லேக்ஸ், 6 லேக்ஸ்.
ஆமாம் 5,99,000 ரூபா. இது வந்து பார்த்திங்கன்னா 8,49,000 ரூபா. இந்த வண்டி பார்த்திங்கன்னா நம்மகிட்ட இருக்கிறது XZ ப்ளஸில் luxury edition, luxury variant, luxury edition எப்படி வேணாலும் நம்ம வந்து சொல்லலாம். நான் சொல்கிறது எல்லாமே இன்வைஸ். ஒவ்வொரு ஊருக்கும், பாண்டிச்சேரிக்கும் கேரளாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் எல்லா ஊருக்கும் நம்ம டிஎம்எஃப் பார்க்குறாங்க. அதனால தான் இன்வைஸ் ப்ரைஸ் நான் சொல்கிறேன். ஆல் ஓவர் இந்தியா எடுக்கும்போது ஒரே இன்வைஸாக இருக்கும். ஒவ்வொரு ஊருக்கும் ஆண்டோட ப்ரைஸ் வந்து மாறும். அதனால தான் குறிப்பிட்டு நான் இன்வைஸ் ப்ரைஸ் அப்படின்னு சொல்கிறேன். அழுத்தமாக கேட்டுக்குங்க. நம்ம டிஎம்எஃப் நிறைய பேருக்கு தெரியும், பட் புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியாது. அதனால் நம்ம வந்து சொல்லிடலாம் இதை டீட்டெயிலாக. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு கிரில்லுக்கு வருங்க, டோட்டலாகவே மாற்றிட்டாங்க. பம்பரே வேறு மாதிரி இருக்குது. அந்த கிரில்லை ஃபுல்லாகவே குரோம் டிசைனிங் கொண்டு வந்துடுறாங்க. டாட்டாங்கிற பேட்ஜு இங்கே, டாட்டா ஹேரியர் கரெக்டு.
டாடா ஹேரியர்லாம் வரும்ல, அந்த மாதிரி.
கிட்டத்தட்ட எப்படிம்மா கண்டுபிடிச்சி இந்த பிள்ளைக்கு இத்தனை அறிவா? அடாடாடா, அப்படியே உன்னுடைய அறிவு மெச்சிக்கணும் சரியா? அப்பா நெட்டை வந்துருச்சுமோ. கீழே பம்பர் வந்து மாற்றிருக்கிறாங்க. அப்புறம் மேலே ஏர் வந்துட்டு கீழே ஏர் வந்துட்டு கொடுத்துருக்குறாங்க. இங்கே வரும் கேமரா கொடுத்துருக்காங்க, ஃப்ரண்டில் 360 கேமரா.
360 கேமராங்க.
ஆமாம், இது வந்து உங்களுக்கு இது LED headlights வந்துடுதுங்க. அப்புறம் கீழே ஃபாக் லேம்ப்ஸ் வந்துடுது. இங்கே வரும் டிஆர்எல் கூட்டி அழகாக கொடுத்துருக்காங்க. இது ஒரு பம்பர்லேயே வந்து ஜாயிண்டே தான் வருது. பட் ஸ்கிப் லைட்டு மாதிரி தனியாக தெரியும்.
ம்.
பட் ஆனால் பம்பர்லேயே ஜாயிண்டாகி வருது. ஓகே, நான் உங்களுக்கு இன்ஜினை நான் உங்களுக்கு நீக்கிட்டியா பானட்டு? அட இதையும் நான் பார்க்கல, எப்போ நீக்கி விட்டு? ஓகே ஓகே, வண்டி நிறுத்துறேன், நீக்கி விட்டு. ஆ நீக்கிட்டேன், நீ எங்கிட்டயே எங்கேம்மா இதே காணா? அம்மா அந்த இது இங்கே இருக்குதா? ஓப்பன் ஆகுது. ஓகே ஓகே, அமுத்தி தூக்கணும். ஓரளவுக்கு பானட் வெயிட்டாகவே இருக்குதுங்க. அப்பா இதெல்லாம் புதுசுங்காட்டி இங்கே இருக்குது. இங்கே தூக்கி வைக்கணும் சைடில். நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது. 1.2 Revotron engine, 4 cylinder, 3 cylinder.
Blueberry,
அந்த இதை சொல்லி சொல்லி விஸ்கிற மாதிரி வாய் வந்துருச்சு.
blueberry, blueberry, blueberry.
Blueberry பாட்டியா கண்ணில். 1.2 ரெவட்ரானில் 3 சிலிண்டர் இன்ஜினுங்க. முன்னாங்க 12 வால்வு கொடுத்துருக்குறாங்க. ஆக்சுவலாக இது வந்து பார்த்திங்கன்னா முதல்ல இருந்ததை விட இன்னும் கொஞ்சம் அந்த சின்ன சின்ன அந்த வைப்ரேஷன் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை வந்து கொஞ்சம் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 86 BHP 112 NM டார்க்குங்க. 3300 RPMல உங்களுக்கு கிடைக்கும். 86 PS power வந்து உங்களுக்கு 6000 RPMலேயே உங்களுக்கு வந்து கிடைக்கும். 6000 RPMல. இருங்க, நான் உங்களுக்கு வண்டி ஸ்டார்ட் மட்டும் பண்ணி காமிச்சிடுறேன். அட மைக் கொடுக்க மறந்துட்டுனா.
நல்லா இருந்துச்சு. நான் ஒன்று அடுத்த தடவையிலேருந்து நான் போய் ஸ்டார்ட் பண்ணுவேன். நீங்கள் இருந்து முன்னாடி இருந்து பார்த்து வரணும். ஓகே.
ஓ அப்படி பார்த்துக்கலாமா?
ம்
ஆமாம்மா, இப்படி கூட பிரிச்சுக்கலாமே, நல்லா இருக்கே இந்த இது.
ம்.
ஓகே, அந்த ஸ்மூத்னஸ்ஸு மற்ற இதெல்லாம் வந்து நம்ம ஓட்டும்போது வந்து நம்ம வந்து பார்க்கலாங்க. எக்ஸ்ட்ரா சைடில் வந்தோம்னா இந்த அலைவில் வந்து அந்த பெயிண்டிங் டிசைன் மட்டும் கொஞ்சம் மாற்றிருக்கிறாங்க. கருப்புள்ளையுமே சில்வர் வெளியும் இருக்கும். இப்போ கருப்பு கொஞ்சம் உள்ளே கொடுத்து சில்வர் நல்லா வெளியே நல்லா கொடுத்துருக்குறாங்க. பார்த்தா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு தெரியும். 175 60 15 டயர் கொடுத்துருக்குறாங்க. ஓகே, அப்படிங்கும்போது சைடில் வந்து 360 camera with motorised mirror with இண்டிகேட்டரோடு வந்துடுது.
இல்லையா, அங்கே பாருங்க, சென்டர் மிரர் வந்து பிளாக் கலரில் கொடுத்துருக்குறாங்க.
அப்புறம் மோட்ரு,
பாடி கலரில் இருக்கு.
ஆமாம், மிரர் வந்து கருப்பு கலரில் வந்துருக்குது. கரெக்ட், அதை நான் சொல்ல மறந்துட்டேன். அதுக்கப்புறம் அந்த டோரு இது இந்த வெதர் ஸ்ட்ரிப் வந்து இதில் கொடுத்துருக்குறாங்க, தெரியுதா?
குரோமில்.
குரோமில் கொடுத்துருக்காங்க, தெரியுதா? இதனுடைய லென்த்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் மீட்டருக்குள்ளே வரனால 3995 mmங்க. இதனோட வித்து பார்த்தீங்கன்னா 1677 mm. இதனோட ஹைட் 1532 mmங்க. இதனோட வீல் பேஸு 2450 mm. இது வந்து பார்த்திங்கன்னா 5 ஸ்பீடு மேனுவல், 5 ஸ்பீடு AMTயும் வருதுங்க. கிரவுண்ட் கிளியரன்ஸு 170 mm.
ஹைட்டாக தெரியுது வண்டி. மேலே வந்து ஷார்க் பின் ஆண்டனா உங்களுக்கு புதுசாக தெரியும். இதெல்லாமே நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து புதுசாக தெரியும். இங்கே பாருங்க, இன்டகிரேட்டட் ஸ்பாய்லரு வித்து பிரேக் லைட்ஸோடு கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, இங்கே ஒரு ஸ்பாய்லர் டிசைனில் கொடுத்துருக்குறாங்க. வாவ், பிளாஸ்டிக் ஆட் இருக்குது. இது தனி பீஸ்மா, இது வந்து இரும்பு, இது வந்து பிளாஸ்டிக்கில் தனி பீஸு. அப்புறம் இந்த டாட்டா லோகோ எல்லாம் புதுசாக பார்த்தீங்களா? டிகோருங்கிற அந்த லெட்ரு ஸ்டைலே கொஞ்சம் வேறு மாதிரி இருக்குதா? ஆமாம், பின்னாடி பார்த்தாலே கொஞ்சம் ஒரு எப்படி சொல்கிறது அப்படின்னா ஒரு ப்ரீமியம் லுக்காக இருக்குது வண்டி பார்க்குறக்கே.
எனக்கு என்ன தெரியுமா? அந்த ஆமியாவெல்லாம் இருந்துச்சுல்ல.
பழைய ஏமியோவா, அது கூட கொஞ்சம் நல்லா ஃப்ளாட்டாக இருக்கும்.
ம் ம்
இது கொஞ்சம் ஒரு ப்ரீமியமான டிசைனை நல்லா கொடுத்துருக்குறாங்க. இங்கே வந்து ரிவர்ஸ் கேமரா வந்துடுதுங்க. இங்கே வந்து பார்க்கிங் சென்சர்ஸ் வந்துடுது. அப்புறம் ரெண்டு ரிஃப்ளெக்டிங் கல்லும் வந்துடுது. அப்புறம் ஒரு குரோம் லைன் ஒன்று ஃபுல்லாக
பார்க்கிங் பின்னாடி தான் இருக்கு.
இந்த பக்கம் இந்த பக்கம் வருது, லெஃப்ட் டு ரைட் வரைக்கும். நான் ஸ்கிப் லைட் தனியாக கொடுக்கல, பட் ஸ்கிப் லைட் டிசைனில் அந்த கருப்பு கலர் வந்து நம்ம நினச்சிக்கலாம்.
ம்
நம்ம அது வேறு கலர் பண்ணால் நல்லாயிருக்கும்.
ம்
ஓகே,
Boot capacity, petrol capacity.
normal lights தான். Petrol 35 லிட்டருங்க. எங்கே ஓப்பனு? இங்கே இருக்குதா?
ம்
அதே வேறு. அப்பா கொஞ்சம் லைட்டாக தூக்கி விட்டா தான் போக மாட்டிருக்குது.
ம் ம்
ஏம்மா இதனுடைய ஸ்டெப்னியோட வீல் சைஸ் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஓ உனக்கு வேறு பூட் ஸ்பேஸ் வந்து இதில் வந்து 419 லிட்டருங்க. ஸ்டெப்னி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு
185 80 13.
185 80 13.
ம்
ஏன் இவ்வளோ சைஸ் கொடுத்துருக்குறாங்க?
13.
ஆமாம்மா 13 தாம்மா.
ம்
185 80 13 பொசுக்குன்னு சின்னது பண்ணிட்டாங்க.
ம்
ஆனால் நல்ல லக்கேஜ் ஏற்றலாம். 419 லிட்டருங்கிறது குமுக்கான்னு ஏற்றலாம் நீங்கள் சாமானம்.
ம்
இங்கே ஒரு ரெண்டு ஷெட்டு இந்த பக்கம் கொடுத்துருக்குறாங்க.
ம்
வாங்க அப்படியே பேக் சீட்டில் என்ன மாற்றங்கள் பார்ப்போம். பேக்கில் ஒன்றும் பெருசாக மாற்றங்கள் இருக்காதுங்க. ஏன்னா எல்லாமே முக்கியமான மாற்றங்கள் பூரா முன்னாடி கொண்டு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட 90 டிகிரி டோர் நீக்கும். நல்லா ஏறி இறங்குறதுக்கு சௌகரியமாகவே இருக்கும்.
ஏன் என்ன மாற்றங்கள் இருக்குதுங்க. கலர் பூரா மாத்திட்டாங்கல்ல.
அதான் டோட்டல் கலர். ஆமாம், தீமே வேறு மாதிரி இருக்குது.
ம்
லைட் பீச்சுமே ப்ரௌன் கலரும் கொடுத்துருக்காங்க. டிசைனே வந்து துணி தானா?
இது வந்து துணியில கொடுத்துருக்காங்க.
ஆமாம், துணி நல்லா ஸ்மூத்தாக இருக்குதுல்ல.
ம்
அப்புறம் 1 லிட்டர் வாட்டர் பாட்டில் ஈஸியாக வைக்கலாம்.
ம்
அப்புறம் ஸ்பீக்கர் டியூட்டர் வந்துடுது. 8 ஸ்பீக்கர் வந்துடுதுங்க மொத்தமாக வண்டியில். கர்மன் கார்டன் செட்டு அதெல்லாம் முன்னாடி போய் பேசிக்கலாங்க. தை சப்போர்ட்டு உங்களுக்கு ஒரு 80% இருக்குங்க. அப்புறம் உங்களுக்கு 2 ஹெட்ரஸ் கொடுத்துருக்காங்க. சின்ன ஹெட்ரஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே அட்ஜஸ்டபிள் கிடையாது. இது நம்ம ஒரு தனி பீஸ் மாதிரி கொடுத்துருக்குறாங்கம்மா.
ம் ம்
தெரியுதா? இது என்னன்னு தெரியல, ஒட்டிக்கிறாங்க. இது மட்டும் பிளாஸ்டிக்கு, இதெல்லாம் துணியில் கொடுத்துருக்குறாங்க. அவ்வளோதான். பின்னாடி சிம்பிளாக இருக்குது. இந்த உள்ளுக்குள்ளே ஏதாவது வச்சுக்கலாம்.
ஹேண்ட்ரெஸ்ட்டுங்க.
ஹேண்டர்ஸ் இருக்குது, மறந்துட்டேன் சார். அது மழை காயத்துக்குள்ளே இருந்தங்காட்டி தெரியலம்மா எனக்கு, கண்ணு தெரியல.
வர வர கண்ணுன்னு தெரியல.
மழை காயத்துக்குள்ளே இருந்தாங்க வார், நீயே வாரு. தெரியுதா உனக்கு?
எனக்கு தெரியுது தெரியுது தெரியுதுங்காட்டி நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
சரி, இது வந்து அப்புறம் கைப்பிடி ஒன்று கொடுத்துருக்காங்க. சொருக்கு பை தொங்குறதுக்கு இடம் இல்லை. அப்பா என்ன ஸ்ப்ரிங்கு வரும்.
சரி, ஏசி வெண்ட் ஏசி வெண்ட்.
இல்லைம்மா, ரியர் ஏசி வந்துட்டு வரலம்மா, போதும்மா. இது மேக்ஸிமம் கவர் ஆயிரும்மா, சின்ன வண்டி தானே உனக்கு, அதெல்லாம் மேக்ஸிமம் கவர் ஆயிரும். வாங்க அப்படியே முன்னாடி பார்க்கலாம். முன்னாடி தான் ஏகப்பட்ட மாற்றங்கள் இருக்குது. வந்தால் உங்களாலேயே நம்ப முடியாது, நம்ப முடியவில்லை. முன்னாடி ஒரு 80% டோர் நீக்குதுங்க. நல்லா பின்னாடி தள்ளி வச்சு இது வந்து சீட் ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துட்றாங்க வண்டிக்கு மெயினு. இங்கே பார்த்தீங்களா, மெயினாக வந்த உடனே நம்ம கண்ணுக்கு படுறது டாட்டா சஃபாரியோடைய அப்படியே ஸ்டேரிங், ஹேரியரு சஃபாரி அதனுடைய ஸ்டேரிங்கு கும்கான்னு கொடுத்துருக்குற ஸ்டேரிங் செம லுக்காக இருக்குது. ஃபுல்லாக தீமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ப்ரௌன் கலர் இருக்குது பார்த்தீங்களா. டேஷ்போர்டு கீஸ் போர்டெல்லாம்.
ம்.
இங்கேயும் வந்து 1 லிட்டர் வாட்டர் பாட்டில் வைக்கலாம் ஈஸியாக. பக்கத்தில் ஒரு அரை லிட்டர் வைக்கலாம். 4 டோர் பவர் விண்டோஸ் வந்துடுதுங்க. டியூவல் ஏர் பேக்ஸ் வந்துடுது. மோட்டரைஸ்டு மிரர் வந்துடுதுங்க. இங்கேயும் ஸ்பீக்கர் டியூட்டர்ஸ் எல்லாமே வந்துடுது. இந்த பக்கம் ரைட் சைடு சில்லற காசு போட்டுக்கலாம். ஸ்டேரிங் வந்து டில்ட்டு மட்டும்தான், நோ டெலஸ்கோபிக், அவ்வளோதான். ஓகே மாதிரி வண்டி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
ம்.
கிளச்சு நல்லா ஃப்ரீயாகவே இருக்குது. நல்ல டிஜிட்டல் மீட்டர் லேட்டஸ்ட் கொடுத்துருக்குறாங்க. Latest digital meters. அப்பா இருங்க, ஏசி போட்டுக்கிறோம். ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி வந்துடுதுங்கோ. இங்கே பாருங்க, 10 இன்ச்சு செட்டு, ஆப்பிள் கார்ப்ளே, ஆண்ட்ராய்டு ஆட்டோ ஒயர்லெஸோடு வருது. அப்புறம் இந்த டிகோ இருக்கிறீங்க லெட்ரு. ஆஹா, குழு குழு குழுன்னு இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே மாற தெரியுதுங்களா ஏசி? இது இங்கே எதுவுமே கொடுக்கல மீட்டர்ஸில். மீட்டர்ஸில் எதுவுமே கொடுக்கல. ஃபேன் ஸ்பீடு, அதுக்கப்புறம் ஸ்டார்ட் ஸ்டாப் பட்டனிங் கொடுத்துட்றாங்க. அப்புறம் இங்கே வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா சரிங்களா, சவுண்ட் கண்ட்ரோலுங்க, வாய்ஸ் கண்ட்ரோல்ஸ் இருக்குது, ப்ளூடூத் இருக்குதுங்க. அப்புறம் க்ரூஸ் கண்ட்ரோல் இந்த பக்கம் வந்துடுது, செட்டிங்ஸ் எல்லாம் இந்த பக்கம் வந்துடுது. வாய்ஸ் கண்ட்ரோல் பேசுமா? ஹலோ அம்மணி, ஏதாவது பேச அம்மணி, கேட்கலாம். அட பேசு, Command தாம்மா சொல்லிட்டுலம்மா.
Say a command.
என்ன சொல்லணும் கமாண்ட் உங்கள்கிட்ட?
Say a command.
அட இருக்கா, ப்ளே 106.4.
Cancelled.
அது இந்த புள்ள வந்து உனக்கு சொன்ன வச்சு கேட்குறது இல்லைங்க. இதில் மெயினான விஷயம் 360 கேமரா அவ்வளோ கிளாரிட்டியாக உங்களுக்கு நான் காமிக்கிறேன். காமிக்கிறதுக்கு முன்னாடி செட்டோட எஃபெக்ட்டு நீங்கள் கேளு, இந்த கர்மன் கார்டன் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு அவ்வளோ கிளாரிட்டியாக இருக்கும் கேட்குறதுக்கு. இங்கே வந்து பூட் ஓப்பன் இங்கேயே பண்ணிக்கலாங்க. அசாடு வந்துடுது, ஃபாக்லாம் சுவிட்ச் வந்துடுது, சென்ட்ரல் லாக் வந்துடுது, 360யோட இது இங்கே வந்துடுது. இங்கே பாருங்க என்ன கிளாரிட்டின்னு கேட்குறீங்களா? இப்போ பாருங்க, சும்மா எப்படிங்க, அடா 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 அடா, வேறு மாதிரி முன்னாடி பின்னாடி சைடு புறவக்காலை எந்த பக்கம் வேணாலும் பார்த்துக்கலாம் நீங்கள். ஆனால் வண்டி கலர் புழுவு, இது வந்து சில்வர் கலரில் காமிக்குது.
ம்.
அது ஒன்று தான் நல்லாயிருக்கு. 360 வந்துங்க. அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசிங்க. அப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 வோல்ட் சார்ஜர் வந்துடுதுங்க. டைப் சி வந்துடுது, USB வந்துடுது. இங்கே தான் ஃபோன் கீன்னு வச்சுக்கலாம். 5 கியருங்க, மேனுவல் 5, அப்புறம் உங்களுக்கு AMT 5 gear வந்துடும். இங்கே வந்து ஒரு ஹேண்ட் பிரேக்கு, 2 கப் ஹோல்ட்ரு, இங்கே ஒரு டைப் சி, இங்கே ஒரு யூஎஸ்பிங்க. அதுவும் இங்கே ஒரு சில்லற காசு வச்சுக்கலாம். இங்கே வந்து வாட்டர் பாட்டில் வச்சுக்கலாம். இதையெல்லாம் வச்சு ஹேண்ட் ரெஸ்ட் எங்கேன்னு கேட்பீங்க. இங்கே இருக்குது பார்த்தீங்களா ஹேண்ட் ரெஸ்ட்டு. எப்படி ஹேண்ட் ரெஸ்ட் குறைய போக்கியாச்சா? அதான் இவங்களுக்கு நல்லா ரெண்டு சைடுக்குமே இருக்குது.
அவங்களுக்கும் இருக்குது, இவங்களுக்கும் இருக்குது.
டிரைவர் அண்ட் கோ பேசஞ்சர் ரெண்டு பேர்த்துக்குமே ஹேண்ட் ரெஸ்ட் வந்துருச்சு. இங்கே ஒரு vanity mirror, driver side left side. இது வந்து நார்மல் மேனுவல் மிரர்ஸ் தான் கொடுத்துருக்குறாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சதுலேயே அழகாக இந்த இல்லு மீனாட்டியோட ஸ்டேரிங் இங்கே பாருங்க. அடாடாடாடாடா, இந்த ஸ்டேரிங்கை பார்க்கறதுக்கு தான் என்ன கண், ஐயோ கண் கூடி காண வேண்டுமா, காணக்கூடி கண் வேண்டுமா, அந்த மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்குது. வேறு லெவல், வேறு லெவல். சரி வாங்க நம்ம வந்து ட்ரையல் போகலாம்.
சரி, கண்டிப்பா ரிவ்யூ பண்ணலாம்.
சாரிம்மா, க்ளோ பாக்ஸ் இந்த பட்டன் அமுத்திங்கன்னா இங்கே வந்து ஓப்பன் ஆகும். ஓரளவுக்கு ஸ்பேசியஸாக இருக்கும், உண்டானது ஓகே. இந்த மேலே ஒரு இது ஃபைல் ஹோல்டர் வைக்கிற மாதிரி தனியாக கொடுத்துருக்குறாங்க. நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. ஓகே ரைட்டுங்க. சீட்டெல்லாமே கொஞ்சம் நல்லா ப்ரீமியமாக கொடுத்துருக்குறாங்க முதல்ல இருந்ததை விட. லைட் ப்ரௌன் வித் லைட்டு, அது என்ன சாண்டல் கலர் பீச் அந்த தீமில் கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கு. சரி வாங்க போகலாம். ட்ரையல் போகலாமா?
ம்.
சீட்டு பெல்ட்டை போடுங்க. இந்த பெல்ட் இருக்குது நம்ம, இதே வந்து அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குதும்மா.
ம்.
பழைய வண்டி கம்பேர் பண்ணும்போது என்னென்ன ஸ்மூத் பண்ணுறாங்களோ எல்லாத்தையும் ஸ்மூத் பண்ணிடுறாங்க.
ம்.
அதில் பெல்ட்டையும் நல்லா ஸ்மூத் பண்ணிடுறாங்க. கிளச்சுங்க, அடா அடா அடா, நல்லா கியரு நல்லா கெட்டியாக இருக்குது, கிளச்சு ஸ்மூத்தாக இருக்குது. அப்பா இந்த ஸ்டேரிங் பிடிக்கிறதுக்கு எப்படி இருக்குது தெரியுங்களா? ஐயோ அவ்வளோ ஆனந்தமாக இருக்குதுங்க. நம்மளுக்கு அந்த ஃபீலிங்கே வந்து அந்த சஃபாரியினுடைய அந்த ஃபீல், அந்த டாடா ஹேரியரோட ஃபீல் தான் அப்படியே வருது ஸ்டேரிங் பிடிக்கும்போது. 1.2 ரெவட்ரான் இன்ஜின் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா லைட்டாக பெருசாக இல்லைங்க. எப்படி இருந்தாலும் ஒரு ஆர்பிஎம் மீட்டர் வந்து ஒரு 3 தாண்டும் போது லைட்டாக ஒரு இன்ஜின் நாய்ஸ் உங்களுக்கு உள்ளே கேட்குது. மற்றபடி ஓட்டுறதுக்கு நல்லா ஸ்மூத்தாக தான் இருக்குது பெட்ரோல் வண்டி.
அது கண்டிப்பா கேக்கும். அது கண்டிப்பா கேக்கும்.
என்ன சேனல் இது?
அப்பா சஸ்பென்ஷன் நம்பர்
ஆமா.
சஸ்பென்ஷனு குண்டு குள்ளையில் விட்டு பார்க்கல எப்படி இருக்குன்னு நிற்க நிற்க நான் தான் விட்டுட்டு இருக்கிறேன். கொஞ்சம் ரொம்ப ஸ்மூத்தாகவும் இல்லாமல் ரொம்ப ஒரு ஹார்டும் இல்லாமல் ஒரு மீடியமான லெவலில் இருக்குதுங்க. ஏன்னா 2550 mm வீல் பேஸ் இருக்குது. பட் இருந்தாலும் உங்களுக்கு அந்த சப் 4 மீட்டர் செடானுக்கு உண்டான அந்த ஒரு சொகுசு வந்து லைட்டாக உங்களுக்கு கிடைக்கும், இருக்கும். சொகுசு வந்து இருக்கும், இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, ஹேட்ச்பேக்லேயோ நீங்கள் ஹேட்ச்பேக் ஹைட் பண்ண வண்டியிலையோ உங்களுக்கு அந்த ஒரு சொகுசு கம்மியாக இருக்கும்.
என்னை பார் யோகம் வரும்.
இதில் வந்து எங்கே எழுதி இருக்குது உன்னைப்பார் யோகம் வரும்னு?
கலர் கண்டுபிடிச்சிருப்பாங்க.
ஓ, அங்கே மேய்ஞ்சிட்டு இருக்குதா? Okay okay. Horn வந்து இந்த நார்மல் ஹார்ன்ஸ் தான் கொடுத்துருக்குறாங்க. மற்றபடி அந்த கிராஜுவலான பிக்கப் தான் இருக்குதுங்க. அப்புறம் 86 பிஹெச்பிக்கு அவ்வளோதான் இருக்கும். ஏன்னா மெயினான பர்பஸே வந்து நிறைய பேர் இந்த வண்டிக்கு எடுக்கிறது வந்து மைலேஜ். அதுக்கப்புறம் இன்றைக்கி இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா மீட்டர்லேயே வந்து ஏகப்பட்ட சமாச்சாரம் கொடுத்துருக்குறாங்க. அந்த பெட்ரோல் இதாகட்டுங்க, எவ்வளோ எவ்வளோ மைலேஜ் கிடைக்கிறதாகட்டும், அப்புறம் இது டயர் ப்ரெஷர் வந்து அப்படியே காமிக்க லைவாக காமிச்சிட்டே இருக்குது பாருங்க.
ம் ம் ம்
என்னென்னா டயர் ப்ரெஷர் வந்து கொஞ்சம் எச்சா இருக்குதுங்க. எல்லாமே 37 வச்சுருக்குறாங்க. ஏன்னா புது வண்டியில் எப்போவுமே கொஞ்சம் எல்லாமே ஜாஸ்தியாக தான் இருக்கும். பட் இந்த டயர் ப்ரெஷர் வந்து நார்மலாக நீங்கள் 32 வச்சிங்கன்னா தான் அந்த ஒரு கம்ஃபர்ட் உங்களுக்கு கிடைக்கும். அந்த சொகுசு ஃபீல் வந்து இன்னும் 100க்கு 100 உங்களுக்கு கிடைக்கும். நம்ம வந்து அப்புறம் எல்லா ஏர்லையும் மாற்றி மாற்றி ஓட்டுங்காட்டி நான் உங்களுக்கு ஓரளவுக்கு நான் சொல்லுவேன். பட் நீங்கள் ஓட்டி பார்க்கணும், நீங்கள் ஃபீல் பண்ணி பார்க்கணும். முதல்ல வந்து நீங்கள் வந்து ஓட்டும்போது வந்து உங்களுக்கு அந்த ஃபீல் வந்து 32ல் தான் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் புதுசாக வந்து விஸ்கன் இந்த வண்டி ஓட்டினீங்கன்னு வச்சுக்கோங்க, ஐயோ என்ன வண்டி குதிக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. அது நம்மளுக்கு அப்போ நம்ம ஒரு 30 வருஷமாக அப்புறம் இந்த காலியாக இருங்காட்டி அப்போ நம்மளுக்கு ஏர் எவ்வளோ இருக்குது வண்டியில் ஏறினால நம்மளுக்கு தெரியும்.
ம்.
மற்றபடி பிரேக் ஃப்ரண்ட்டு வந்து டிஸ்க் கொடுத்துருக்குறாங்க, பரோக்கால் ட்ரம் கொடுத்துருக்குறாங்க. ஓரளவுக்கு நிற்கிதுங்க. லைட்டாக அந்த பஞ்சு ஃபீல் இருக்குது, விஸ்குன்னு நிற்காது. லைட்டாக ஓ லைட்டாக ஓ ரொம்ப நெமே அவ்வளோதான். ஒரு 2 செகண்டில் நிற்கிது அப்படின்னா இது ஒரு 2.5 செகண்டில் நிற்கும், அவ்வளோதான். நம்ம அப்புறம் ஸ்பீடுக்கெல்லாம் நீங்கள் ஓட்டு விரட்டி போட்டு ஆகிறதுக்கெல்லாம் ஆகாதுங்க. அப்படிலாம் ஓட்டிங்கன்னா மைலேஜ் சுத்தமாகவே கிடைக்காது. இதெல்லாம் பெட்ரோல் வண்டிங்க, அழுங்காமல் குழுங்காமல் ஓட்டிகிட்டு வச்சுக்கோங்க. இப்போ நார்மலாக கம்பெனிக்காரங்க சொல்கிற மைலேஜ் வந்து பார்த்திங்கன்னா இந்த வண்டிக்கு வந்து ஒரு 19 20 வரைக்கும் சொல்கிறாங்க. பட் எப்படி இருந்தாலும் ஆவரேஜாக ஒரு 15 16 எப்படி இருந்தாலும் கிடைக்கும். பட் நம்ம டீமை ஃபெராச்சு டியாகோ டிகோர் நீங்கள் இந்த இன்ஜின் இந்த 1.2 ரெவட்ரான் வச்சுருந்தீங்கன்னா மறக்காம மைலேஜில் சொல்லுங்கள். 80 to 100 ஓட்டுறவங்க மைலேஜ் சொல்லுங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து 120 ஓட்டிகிட்டு எனக்கு மைலேஜே கிடைக்க மாட்டேங்குதுங்க அப்படிங்கிறாங்க.
ம்.
120க்கெல்லாம் நம்ம மைலேஜுக்கு சொல்லவே முடியாதுங்க, கணக்கே கால்குலேட்டே பண்ண முடியாது 100க்கு மேலே.
ம்.
அதனால் 80 to ஓட்டுற டிஎம்எஃப் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் என்ன மைலேஜ் கிடைக்கிதுன்னு. அப்புறம் இன்றைக்கி டாட்டா பொறுத்த வரைக்கும் சர்வீஸ் காஸ்ட் வந்து ரொம்பவே ஆக்சுவலி நார்மல் தான். ஒரு 10,000 கிலோமீட்டருக்கு ஒருக்கா இன்றைக்கி 5000ங்கிறது நார்மலாக வந்துட்டுருக்குது. அப்போ நீங்கள் ஒரு 5000 6000 போது கிலோமீட்டருக்கு ஒரு 50 பைசா 60 பைசா தான் வருது. மற்றபடி ஸ்டேரிங் ஃபீலு இதெல்லாமே நல்லா இருக்குதுங்க. கலர் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 5 கலர் கொடுக்குறாங்க. வண்டி நல்லா ஸ்லோ ஸ்பீட்லேயே திருப்பி நம்ம விட்டோம்னாலுமே இங்கே வர ஸ்டேரிங் நல்லா ஃப்ரீயாக தான் இருக்குதுங்க. என்னென்னா ஒரு ஆர்பி மீட்டர் 2 தான் அதிகபட்சமே 2, அதுக்குள்ளே மெயின்டைன் பண்ணி ஓட்டிக்கிங்க, அதை தாண்ட வேண்டாம். அப்படியே ஓட்டிங்கன்னா கிராஜுவலாக இருக்குது. எதுக்கு இத்தனை நேரம் அடிச்சு வர அப்படி டூ வீலரு? நம்ம கரெக்டாக அதான் நம்ம கரெக்ட் வேறு இங்கே வேறு இங்கே வேறு.
அவசரம் அவசரம் அவசரம். எத்தனை தான்
என்ன கொடுமை, எத்தனை சொன்னாலும் சரி எந்த ஆளுக்கு தான் இன்றைக்கி அறிவு இருக்குது.
பின்னாடி போகலாம்.
அதான் பாரு ரைட் சைடு ஏறி லெஃப்ட்டில் இத்தனை இடம் கிடக்குது, இத்தனை டூ வீலர் வேறு ஓரமாக போயிட்டுருக்குறாங்க எல்லோரும். இந்த பக்கம் வந்து இந்த பக்கம் பூந்து அந்த பக்கம் போய் என்ன கொடுமைடா சாமி, பேசவே முடியல.
5 2 நிமிஷத்துக்கு முன்னாடி போகலாங்க.
ஓ நம்ம காரு நம்மளுக்கு ரைட்டில் நம்ம கரெக்டாக போயிட்டுருக்கோம். அது அங்கே ஒரு டூ வீலர் கார், அவர் யூட்டர்ன் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன், அதனால் ரைட்டில் போகிறாரு. மற்றபடி லாங் போகிறக்கு இதுக்கு எல்லாமே வந்து நம்ம டிஎம்எஃப் வச்சுருக்கிறாங்க டிகோர். அதனால் அவங்க சொல்லியிருக்காங்க. இங்கேருந்து ஹைதராபாத் வரைக்கும் போயிட்டு வந்துருக்கிறாருங்களாமா, நான் ஸ்டாப் 1000 கிலோமீட்ரு அடித்து நொறுக்கு நொறுக்கு நொறுக்கிட்டு வந்துருக்கிறாரு. அவ்வளோ சூப்பராக இருக்கும் வண்டி லாங் போகிறதுக்கு. இதற்கு எல்லாமே பேக்குக்கு வந்துட்டு போகிறக்கும் உங்களுக்கு ஆக்சுவலாக நல்லாயிருக்கும். ஒரு 80% தான் தை சப்போர்ட் இருக்கும். பட் இருந்தாலும் வந்து உங்களுக்கு அந்த அந்த உட்காந்துட்டு போகிற அந்த ஃபீலு, அந்த குதி, உங்களுக்கு 2550 mm வீல் பேஸ் இருக்குது. அதனால் வந்து அவ்வளோ பெருசாக ஒரு குதி உங்களுக்கு இதில் கிடைக்காது, லைட்டாக தான் இருக்கும். பட் அந்த ஃபீல் நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து உட்காந்துட்டு போகிறதுக்கு போங்கண்ணா. ஹார்னே அடிக்கக்கூடாது ஆக்சுவலாக, நான் சும்மா அடிக்கிறேன். என்ன அப்படின்னா ஒரே குறை இங்கே வருமா, நான் அதை கை வச்சு அடிச்சோன்னே அந்த மேலே ஊற அந்த வட வடன்னு அது துணி மட்டும்.
மேலே துண்டு போட்டுக்கலாம்.
ஆமாம், மைக்ரோ ஃபைபர் கிளாத் ஒன்று எப்போவுமே வச்சுக்கோங்க. ஆமாம், இந்த வண்டி வாங்கினீங்கன்னா டாட்டாவில் எந்த வண்டி வேணாலும் மைக்ரோ ஃபைபர் கிளாத் ஒன்று வச்சுக்கோங்க இந்த இடத்துல. ஏமா அவ்வளோ டக்குன்னு ஓட்டி முடிச்சோமா லைட்டாக ஒரே ஒரு தடவை.
ம். டிஸ்பிளே துடைக்கிறதுக்காக.
ஆமாம், டிஸ்பிளே உள்ள இது ஸ்டேரிங் வீல் டிஸ்பிளேங்கிறது உள்ளே இருக்குது,
ம். ஸ்டேரிங்
இது கூட தெரியாது உனக்கு.
தாத்தா இங்கே பாருங்க குழி, இது இங்கே வர குழியில் எப்படி போகுதுன்னு நல்லா இருக்குதுல்ல?
டூ வீலர் லொங்கல்ல போகும். ஒண்ணுமே தெரியலம்மா.
அப்படியே குண்டும் குழியில் ஏர், ஐயா ஏர் இன்னும் கம்மி பண்ணால் வேறு லெவலாக இருக்குது.
ஏர் கொஞ்சம் கம்மி பண்ணியிருந்தா நல்லா இருக்கும்.
ஸ்மூத்து ஏர் ஒன்றுனால தான் லைட்டாக அந்த குதி ஃபீல் இருக்குதுங்க. மற்றபடி நீங்கள் வந்து ஏர் வந்து 32 வச்சு நீங்கள் ஓட்டி பாருங்கள் ட்ரையல் பார்க்கும்போது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தருடைய கருத்து இருக்கும். நம்ம எப்போவுமே வீடியோ பண்ணும்போது ஆமாங்க.
என்ன கேமரா பாரு.
ஐயோ இது நான் சொல்ல மறந்துட்டேன். ரைட் சைடு திரும்பும்போது ரைட் சைடுங்க, இது வந்து லெஃப்ட்டுங்க.
இந்த மாத்துங்க. பின்னாடி வர்றவங்க அருமை.
போட்டு காமிக்கிறேன். இல்லை பின்னாடி இது இன்றைக்கி ஸ்கூல் பஸ் நிற்கிது. நம்ம ரைட் மக்களுக்கு காமிக்கிற ரைட் சைடு இண்டிகேட்டர் போட்டிங்கன்னா ரைட் சைடு இங்கே வந்து உங்களுக்கு டிஸ்பிளேல வந்துடும். நல்லா இருக்குதுங்க கிளாரிட்டியாக. குரு இப்போ எவ்வளோ தெரியுங்களா? பாருங்க இன்ஜினியர்ஸ் கேட்குதுங்களா? 4 5
ஏய், எல்லாம் ஓட்டக்கூடாது.
ஓட்டக்கூடாது அவ்வளோ, அதுக்குள்ளே 70 தாண்டிடுச்சு. இந்த மாதிரி ஓட்டக்கூடாது. ஆக்சுவலாக மைலேஜ் நான் எப்படி இருக்கிறதுக்காக நான் வந்து லைட்டாக ஒரு ரம் தமுத்தி பார்த்தேன். அப்புறம் இங்கே மீட்ரு வந்து அந்த இது காமிச்சிருது, கீர் எத்தனாவது கியரில் போகுது, 3வது கீரு 4வது கீர் அப்படிங்கிற விஷயமெல்லாம் காமிச்சிருது.
சேஞ்ச்
சேஞ்ச் இது சொல்கிற மாதிரி தெரியல, இது மட்டும் காமிக்குது.
அந்த ஹில் அசிஸ்டன்ட் இருக்குதுல்ல.
ஹில் அசிஸ்ட் கண்ட்ரோலில் இருக்குது. இதில் hill assist control, ABS, EBD, ABCD எல்லாமே இருக்குது. அப்புறம் டாப் அண்ட் மாடல் எல்லாமே இது. அப்புறம் இன்றைக்கி இருக்கிற மேக்ஸிமம் வண்டியில் எல்லாமே கொடுத்துட்றாங்க இன்றைக்கி. சரி, இந்த புது டாட்டா டியாகோ வந்து நீங்கள் பார்க்கணும் பிடிக்கணும் அப்படின்னா நான் கோயம்புத்தூர் எஸ்ஜியோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் கொடுத்துட்றேனுங்க. நீங்கள் வந்து பாருங்கள். வண்டியோட ரேட்டு வந்து நான் கொடுத்துட்றேனுங்க. என்ன விலை வருது, என்ன ஏது, எக்ஸ்எம்மில் ஸ்டார்ட் ஆகுதுங்க. எக்ஸ்எம் வந்து கிட்டத்தட்ட 5.99 லட்சத்தில் ஸ்டார்ட் ஆகுது. நான் எனக்கு ஃபுல்லாக டீட்டெயிலாக நான் வேலை கொடுத்துட்றேனுங்க. கொடுத்துட்டு நீங்கள் வந்து பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எஸ்ஜியில் வந்து நீங்கள் வந்து ஓட்டி பாருங்கள். நீங்கள் வந்து ஓட்டி பார்த்தீங்கன்னா தான் தெரியும். ஆனால் உங்களுடைய டேஸ்ட்டு, உங்களுடைய ஐடியா, ஒரு கிலோமீட்டருக்கு 5 கிலோமீட்டர், 10 கிலோமீட்டர், 20 கிலோமீட்டர் ஓட்டி பார்த்து நல்ல ஃபேமிலியோடு வந்து சளிக்க ஓட்டி பார்த்து ஓட்டி பார்க்கும்போது உங்களுக்கு அந்த ஃபீல் கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து டிசைட் பண்ணலாம்.
என்ன இப்போ நம்ம வண்டி ஓட்டி பார்க்கணும்னு சொன்னாலே ஃபோன் பண்ணாலே நம்ம வீட்டுக்கு வண்டி வந்துடும்.
ஆமாம்மா, இன்றைக்கி வந்து மேக்ஸிமம் கொடுத்துருவாங்க. இன்றைக்கி வந்து நீங்கள் ஓட்டி பார்க்கணும் அப்படின்னாலும் உங்களால் வர முடியல, வீட்டில் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ஃபோன் பண்ணால் வண்டி வீட்டுக்கே ட்ரையல் வந்துடும். நீங்கள் அங்கே வச்சு ஓட்டி பாருங்கள். அப்புறம் உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி பக்கத்தில் குண்டுங்குழி ரோடும் இருக்குது உங்கள் வீட்டுக்கிட்ட.
ம்.
அப்புறம் NH ரோடும் இருக்குது. அந்த மாதிரி ஏரியாவில் ஓட்டி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த சஸ்பென்ஷனுடைய ஃபீல் எப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். சரிங்க, உங்களுக்கு ஏதாவது வண்டி வேணும்னா நான் எஸ்ஜியோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸுங்க நான் ஆல்ரெடி கொடுத்துருப்பேன். நீங்கள் வந்து பாருங்கள், வந்து ஓட்டி பார்த்து டிசைட் பண்ணுங்கள். நல்ல ஒரு ஃபேமிலிக்கு ஏற்ற ஒரு காம்பேக்டான செடான், கொஞ்சம் நல்லா ஸ்பேசியஸாக வேணும் அப்படின்னா இந்த டியாகோ வந்து உங்களுக்கு சூட் ஆகும். சரி, இந்த டிகோருடைய வண்டி வந்து எனக்கு வந்து ஓட்டி பார்த்து நீங்கள் வந்து டிசைட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Bye TMF.